Welcome to cooking bazaar. இன்றைய சமையல் வந்து அரிசி பருப்பு சாதம் ஒன்று, கருவேப்பிலை சிக்கன் ஒன்று, தயிர் பச்சடி ஒன்று, தக்காளி சூப்பு, உருளைக்கிழங்கு வறுவல். நம்மளோட வீடு சமையலில் இப்போ மணி பன்னெண்டு பன்னெண்டு நாற்பத்தி எட்டுக்கு நம்ம உல வச்சுட்டோம். ஒரு குக்கர் போட்டாச்சு. நான் கொஞ்சோண்டு அரிஞ்சாந்து வச்சுருக்கேன். தக்காளி, அரிசி பருப்பு சாதம் வைக்கிறதுக்கு இருபது எம்எல் அரிசி பருப்பு சாதத்துக்கு எண்ணெய் போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் பொன்னி அரிசி, முக்கால் டம்ளர் துவரம் பருப்பு. இதை நம்ம லைட்டாக அரிசியை களைஞ்சி வச்சிருவோம். கடுகு ஒரு ஸ்பூனு, அது கூட வந்து எள்ளு போட்டோம்னா வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூனு எள்ளு, அரிஞ்சு வச்ச வெங்காயம் நல்லா கொஞ்சம் செவக்க வதக்கிக்கணும். பூண்டு, தட்டுன பூண்டு ஒன்று ரெண்டுமா நுணுக்குன ஜீரகம் பொடி கொஞ்சோண்டு ஜீரகம், ஒரு இரநூறு கிராம் தக்காளி, ஒரு நாலு கொத்து கருவேப்பில்லை, கொஞ்சம் மல்லி போடணும். ஆனாலும் இப்போ கொஞ்சம் போட்டு நாலு பச்சை மிளகாய் வகுந்தது, ஒரு அரை ஸ்பூனு தனி மிளகாத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள், ஒரு டம்ளரும் முக்கால் டம்ளர் பருப்பும் களைஞ்சி வச்ச அரிசி பருப்பு இதையும் இதில் போட்டுருவோம். ஒரு ஸ்பூனு உப்பு போட்டுக்கிறேன். நம்ம பா ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, துவரம் பருப்பு முக்கால் டம்ளர் வச்சேன், அதுக்கு ஒரு டம்ளர், மொத்தம் மூணு டம்ளர் வச்சுருக்கேன். கொஞ்சம் அரிசி சாதம் வந்து குழஞ்சி போயிட்டுனா நல்லா இருக்காது, கொஞ்சம் பொல பொலன்னு நல்லா இருக்கணும் இந்த சாதம். பருப்பு சாதம் கொதிக்குது. இப்போ நம்ம வெயிட்டு போட்டு சிம்மில் ஒரு மூணு விசில் விட்டுருவோம். ஒரு விசில் வந்து ஹையில், சிம்மில் ரெண்டு விசில். அரிசி பருப்பு சாதத்துக்கு அப்பளம் தொட்டுக்க நல்லா இருக்கும். ரெண்டே ரெண்டு பொரிச்சிடுவோம். இந்த அப்பளத்தை பொரிச்சிட்டு இந்த எண்ணெய் சட்டியில் தக்காளி சூப்புக்கு வதக்கிடுவோம்.
இருபது கிராம் அளவுக்கு புளி ஊற போட்டிருக்கேன். அரிசி களைஞ்சிட்டு அந்த மருகலை எடுத்ததை நம்ம சூப்புக்கெல்லாம் இந்த மாதிரி வெறும் தண்ணியில் கூட இந்த மாதிரி க களைஞ்சிட்டு எடுத்துக்கிட்டோம்னா வாசனையாக இருக்கும். அதை நம்ம கரைச்சிருவோம். புளி கரைச்சாச்சு. அதில் அப்படியே நெருங்க தக்காளி பழம் அப்படியே நல்லா குழஞ்சி சூப்பராக வந்துருச்சு பாருங்க. இதையும் அதில் கொட்டி நல்லா ஆற விட்டு நல்லா கரைச்சிக்கணும். சின்ன ஸ்பூனு மஞ் மஞ்சள் பொடி, உப்பு ஒரு சின்ன ஸ்பூனு, அது கூட ரெண்டு கருவேப்பிலை. இதை எல்லாத்தையும் நல்லா கசக்கி கரைச்சிக்கிட்டு காமிக்கிறேன். நல்லா நான் மூணு விசில் வந்துட்டு அப்படியே இறக்கி வச்சாச்சு.
குழம்புலாம் கரைச்சிருவோம்.
ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். நான் பாலாக தான் ஊற்றிக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கசக்கி பாலாக ஊற்றிடும். அரைச்சி போட்டுக்கிறவங்களுக்கு விருப்பம் இருந்தால் அரைச்சி போட்டுக்கலாம். ஆனால் நான் பால் தான் ஊற்ற போகிறேன். பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி தட்டியிருக்கேன், பூண்டு தட்டியிருக்கேன், மிளகு, பெருஞ்சீரகம் இதையும் அதில் போட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி கரைச்சி விட்ருவோம் தேங்காய் பாலோட. தக்காளியெல்லாம் நல்லா கரைச்சி மேட்ச் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம தாளிச்சிட வேண்டியதுதான். ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் போட்டிருக்கேன். சோம்பு, பட்டை, கிராம்பு சின்ன சின்னதாக ஒன்று. இந்த ரெண்டு ஸ்பூனு எண்ணெயில் பட்டையெல்லாம் வெடிச்சிட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், இதுலேயும் ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு வடகம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தழை. அவசியம் மல்லி வச்சு அரைக்கணும். தேங்காவிலேயே கொஞ்சம் மல்லி, தேங்காய், பெருஞ்சீரகம்லாம் வச்சு அரைச்சும் கரைச்சி வைக்கலாம். நான் வந்து பாலாக ஊற்றிட்டேன். மல்லித்தூளில் ரெண்டு ஸ்பூன். சூப்புக்கு வெங்காயம் வந்து இந்த மாதிரி செவக்க வதக்கிக்கணும், அப்போ தான் டேஸ்ட் வரும். அப்படியே நம்ம தக்காளி சூப்பில் கொட்டிட வேண்டியது. ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். இந்த சிக்கன் வந்து மிளகு தான் நிறையா சேர்க்க போகிறேன். இஞ்சி பூண்டு கிடையாது. ஜீரகம் ரெண்டு ஸ்பூனு, மிளகு மூணு ஸ்பூனு, பெருஞ்சீரகம் அரை ஸ்பூனு, மல்லி ஒரு ஸ்பூனு. இதை அப்படியே வறுத்துக்குவோம். அது கூட ஒரு அஞ்சு பட்டை மிளகாய். சாதமும் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் வந்து கருவேப்பிலை சிக்கன் வறுவலுக்கு எண்ணெய் ஒரு இருபத்தி அஞ்சு எம்எல் நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். இந்த எண்ணெயில கருவேப்பிலையை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். தக்காளி சூப்பு இந்த அளவுக்கு சூப்பு கொதிக்கணும். லைட்டாக கொதிச்சோன்னே ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டாச்சு, ஆஃப் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான், சூப்பும் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இந்த கருவேப்பிலை வச்சிருக்கேன் பாருங்க, இதை வறுத்து எடுத்துருங்க. நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டுருணும். பச்சை நிறம் கொண்டாமல் வறுத்து எடுத்து மிக்சி கப்பில் வச்சிடணும். அரிசி பருப்பு சாதத்துக்கு தயிர் பச்சடி நல்லா இருக்கும். ஒரு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கேன். இதை நல்லா நம்ம மேட்ச் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா கட்டி கட்டியாக கிடக்கும். நல்லா நொறுக்கி விடணும். இந்த பச்சை மிளகாயோட காரமும் அதில் இறங்கிடும். இப்போ நான் உப்பு தயிரும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை அதில் போட்டுற வேண்டியதுதான். அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். தாளிக்க போகிறதில்ல. கொஞ்சமாக மல்லித்தழையும் கருவேப்பிள்ளையும் அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். தயிர் பச்சடி எண்ணெய் இருக்குது.
கொஞ்சம் அந்த ரெடி.
இன்னும் ஒரே ஒரு ஸ்பூனு எண்ணெய் போட்டுக்கிட்டேன். அது கூடயே கறி வரக்க வெங்காயம் வறுத்த கருவேப்பிலையே லைட்டாக இந்த மாதிரி அடிச்சாந்து வச்சிடணும். இது மேலால தான் தூவி இறக்கணும், அப்போ தான் வாசனையாக இருக்கும். இதுலேயே வறுத்த இந்த பெப்பர் மிளகு எல்லாத்தையும் ஒரு இதுவும் ரப்படியாக தான் அடிச்சுக்கணும். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு கிடையாது. வெங்காயம் நல்லா செவக்க வதக்கியாச்சு. ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள் பொடி சின்ன ஸ்பூனால் நம்ம வறுத்த நுணுக்கி வச்சோம்ல அதை எல்லாத்தையும் இந்த மசாலாவை போட்டுற வேண்டியதுதான். கருவேப்பிலை மசாலா, கருவேப்பிலையை மட்டும் கடைசியாக தான் போடணும். எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டு நல்லா பெசரி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடணும். எல்லாம் ரெடி ஆகிட்டு இதில் சும்மா ரெண்டே ரெண்டு பச்சை கருவேப்பிலையும் கிள்ளி போட்டு நல்லா பெசரி ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த கறி ஊறணும். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய், இது வந்து கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், இது கொஞ்சம் மேலே வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கோட்டிங் ஆகிறதுக்காக. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே மூடி வச்சிருவோம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு பெசரி வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிட்டு நம்ம இந்த கறியை இதில் அப்படியே இப்போ மேலே ஒரு ஸ்பூனு உப்பை போட்டு நம்ம பெசரி அப்படியே தம்முன்னு மூடி வச்சிடணும். கொஞ்சம் போல் மல்லித்தழையை மேலே போட்டு நல்லா ஹையில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபுல்லாக வேகணும். அப்படியே ஹையில் வெந்துக்கிட்டு இருக்கணும். அப்படியே தம்முல மூடி. அரிசி பருப்பு சாதத்துக்கு துவையல் நல்லாயிருக்கும். ரெண்டு பட்டை மிளகாய், ஒரு மூடி தேங்காய், அது கூட கொஞ்சம் மல்லித்தழை. இப்போ கொஞ்சம் புளி உப்பு போட்டு அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். வந்து ஒரு அரை ஸ்பூனு கொஞ்சம் போல் ஊற போட்டு வச்சுருக்கேன். அந்த புளியில் ஒரு சின்ன ஒரு துண்டு மல்லி துவையல் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மூடி வச்சுருவோம். அரிசி பருப்பு சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சிம்மா கட்டிட்டு மேலால் கொஞ்சோண்டு கருவேப்பில்லை, கருவேப்பிள்ளையில் புதினா, மல்லித்தழை தம்முல மூடி வச்சிருந்தது சூப்பராக பாருங்க. அதில் இருக்கிற தண்ணியே போதுமானது. நல்லா இருக்கு. வெந்திருக்கான்னு பாருங்க, நல்லாவே வெந்து போச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இன்னும் கிடக்கணும். முதல்ல கையில் ஒரு பத்து நிமிஷம் வச்சிருந்தோம். இப்போ அப்படியே நம்ம ஒரு சிம்மில் பத்து நிமிஷம் அப்படியே போட்டுற வேண்டியதுதான். அப்படியே கிடக்கட்டும். சிம்முலையும் பத்து நிமிஷம் வச்சிருந்து சூப்பராக வந்துட்டு இது மேலே இப்போ நம்ம நுணுக்கி வச்ச கருவேப்பிலையே மேலே போட்டு கிண்டிட வேண்டியதுதான். நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வறுத்து கருவேப்பிலை போட்டால் ரெடி ஆயிடுச்சு.
கொஞ்சம் போல் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்கு வெங்காயம் காட்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். தோலை வந்து நான் சீவ மாட்டேன், க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிட்டு நறுக்கிடுவேன். தோலில் தான் சத்து இருக்குது. கொஞ்சம் போல் உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டிருக்கேன். அப்படியே இந்த எண்ணெயில் சும்மா ஒரு ஒரு பத் ஒரு மூணு ஸ்பூனு எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெயும் ரொம்ப சேர்த்துக்க கூடாதுல்ல, அவ்வளவுதான். இதையும் அதில் கொட்டிடலாம். மிளகாத்தூளெல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம். அப்படியே கிடக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். உப்பு மஞ்சள் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் போட்டு வெறும் வெறுமனே போட்டிருந்தோம்னா இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ரொம்ப வேண்டாம் காரம், அவ்வளவுதான். நல்லா முருவி சூப்பராக ஃப்ரை ஆகிட்டு ஒரு கொத்து கருவேப்பில்லை, இதில் வந்து பெருஞ்சீரகமும் பூண்டும் தட்டி வச்சுருக்கேன். அதை போட்டு ஒரு அப்படியே சிம்மில் அப்படியே எண்ணெய் சட்டிலேயே நிறுத்தி வச்சுட்டோம்னா நல்லா இன்னும் சூப்பராக முருகிடும். அவ்வளவுதான், நம்மளோட சமையல் முடிஞ்சிட்டு அப்படியே மூடி வச்சிருவோம், ஆஃப் பண்ணிடுவோம். பன்னெண்டு நம்ம நாற்பத்தி அஞ்சுக்கு நம்மளோட பீடு சமையலை ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ கரெக்டாக மணி வந்து ரெண்டு. இந்த வீடியோ எடுக்கிறதுனால தான் இந்த ரெண்டு மணியும் போயிடுது. நம்ம ஒரு மணி நேரத்தில் நெருக்கி ஒரு துவையல் ஒன்று பண்ணியிருக்கோம், ஒரு கருவேப்பிலை சிக்கன் ஒன்று பண்ணியிருக்கோம், ரைஸ் பண்ணியிருக்கோம், உருளைக்கிழங்கு வறுவல், தக்காளிக்காய் சூப்பு, ஒரு தயிர் பச்சடி.